மழை பெஞ்சா என்ன, வெயில் அடிச்சா என்ன, பிடிக்கலன்னா பிடிக்கல. ஒன்றா சேர்ந்து கோரஸாக கத்துனா மட்டும் எங்களுக்கு பிடிக்குமா? நாம் என்னதான் தெருவுலையும் ரோட்லையும் இறங்கி நின்று கத்துனாலும் தானாக மனம் இறங்கி வந்து இவங்களுக்கு உதவி பண்ணணும் அப்படின்னு நினச்சாதான் செய்ய முடியும். பீச்சில் உட்காந்துருக்க அந்த நாய் போகிற வரவங்களை பார்த்து என்னங்க யோசிக்கும்? அதை நமக்கு யோசிக்க கூட நேரம் இல்லை. சும்மா அப்படி ஒரு நொடி இவங்களை பார்த்துட்டு போனீங்கன்னா எப்பயாவது ஏதாவது உங்கள் உள் மனசு உங்ககிட்ட பேசும். நாம் குடிசையாக இருந்தாலும் கோபுரமாக இருந்தாலும் அதுக்குள்ளே நல்ல வசதியாக வாழ்கிறோமே, நம்ம முன்னோர்களை நம்பி வந்த இவங்க இன்னைக்கு ரோட்லையும் தெருவுலையும் இப்படி நிற்கிறாங்களே அப்படிங்கிற கேள்வியை உங்கள் உள் உணர்வு உங்களுக்கு உணர்த்தும். எவ்வளவோ தப்புகள் நடக்கலாம், எவ்வளவோ தண்டனைக்கு உட்பட்ட நாய்களும் இருக்கலாம். இன்னைக்கு ஆர்டர் வந்துருச்சு, அதனால இவங்களை அடித்து விரட்டணும் அப்படின்னு ஒரே நேரத்தில் எல்லா மக்களும் ஒன்று சேர்ந்தா இதில் பாதிக்கப்பட போகிறது என்னவோ தெருவில் இருக்கிற இந்த நாய்கள் தான். ஐயோ பாவம்னு இவங்களுக்காக இறங்கி வந்து உதவி செய்கிற அந்த ஃபீடர்ஸ் ரெஸ்கியூவர்ஸும் தான். ஏற்கனவே அவங்க கடனாளிகளாக இருக்காங்க. மேலும் அவங்க பிறந்த பாவத்துக்காக மன நோயாளியாக மாற்றிடாதீங்க ப்ளீஸ்.